ஹாய் வியூவர்ஸ், நினைத்தாலே இனிக்கும் சீரியலில் பரமேஸ்வர் வந்து சாவித்திரி, மனோ, ரகுவரன், தமன்னா 4 பேரையும் வச்சு செஞ்சிட்டாருன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பரமேஸ்வரன் வந்து தாத்தா உயிரை காப்பாற்றி விஜயரத பூஜையை சிறப்பாக செஞ்சு கொடுத்து தாலி எடுத்து கொடுத்து கட்டவும் வச்சுட்டாரு. இந்த கோபத்தில் வந்து இந்த 4 பேரும் என்ன பண்ண, தமன்னா, ரகுவரன், மனோ, சாவித்திரி இந்த 4 பேரும் இந்த ஆள் வந்ததுலேருந்து எல்லாமே நல்லதாகவே நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் மேலே எப்படியாவது இவரை வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ரகுவரன் வந்து அக்கா பார்த்துக்கா, இந்த ஆள் வந்து உயிரெல்லாம் காப்பாற்றி கல்யாணமே சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டாரு, இவர்கிட்ட வச்சுக்கிறது எனக்கு என்னமோ சரியாக தோணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது சாவித்திரி வந்து நீங்கள் சும்மா இருங்க தம்பி, நான் அவனை பார்த்தாலே ஒரு பைத்தியக்காரன் மாதிரி இருக்கான், நான் இந்த தடவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 4 பேரும் போய் பரமேசன்ட்ட போய் சொல்கிறாங்க, நான் வெளியில் ஒரு கிஃப்ட்டை ஒன்று புதைச்சி வச்சுருக்கோம், எங்கள் 2 டீமுக்குள்ளே போட்டி, அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்களா இல்லை கண்டுபிடிக்க மாட்டீங்களா அப்படின்னு எங்களுக்குள்ளே போட்டி, நீங்கள் அதை கொஞ்சம் கண்டுபிடிச்சி தரீங்களா அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்புகிறாங்க. அங்கே வெளியில் வந்து ரவுடிங்களை செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பரமேசனும் வெளில காலடி எடுத்து வச்சு போகிறாரு. சாவித்திரி வந்து அப்பாடா ஒரு வழியாக வெடிக்கலை, எப்படியோ தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அப்போ ராணிக்கு வந்து என்ன ஒரே தண்ணி தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி வராங்க. வரும்போது கதவு திறந்துருக்கு. கதவுலாம் திறந்துருக்கு அப்படின்னோடனே இந்த 4 பேரும் உள்ளே வராங்க. உடனே சாவித்திரி எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க, 4 பேர்ட்டையும், நம்ம வந்து அசிங்கப்பட்டது வந்து அந்த ராணிக்கிட்ட தெரியக்கூடாது, காற்று வாங்க போனோம் அப்படின்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராணி வந்து எங்கே போயிட்டு வரீங்க இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சாப்பிட்டது கொஞ்சம் செரிக்கலை, அதனால் அப்படியே பீச் ஓரமாக காற்று வாங்கலான்னு போயிட்டு வர்றோம் அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. ராணி இந்த 4 பேரையும் யாரோ வச்சு செய் செய்ன்னு செஞ்சுருக்காங்க போல இருக்குது, இதுங்க மூஞ்ச பார்த்தா அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டே இப்போ தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. பரமேசன் இந்த 4 பேரையும் வச்சு செஞ்சது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.